அஜித் குமாருக்கு கோர மரணம் நடந்ததே, எந்த அளவுக்கு காவல்துறையே சேர்ந்து கொலை செய்தது என்பது குறித்தெல்லாம் நீங்கள் பேச வேண்டியதானே. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி எட்டு பேர் செத்தார்களே கள்ளச்சாராயம் குடித்து விட்டு, அதை பற்றி பேச வேண்டியதானே. இன்று வரையில் மதுவிலக்கு சம்பந்தமாக நீங்கள் வாயை திறந்தீர்களா? நாளை நீங்கள் வந்தாலும் இந்த சாராய கடை இருக்கும் என்பதுதானே அர்த்தம். நான் வந்தால் மது அற்ற மாநிலமாக கொண்டு வருவேன், ஊழலற்ற நிர்வாகத்தை தருவேன் என்று சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் நீங்கள் வந்தால் என்ன? ஸ்டாலின் உட்கார்ந்த இடத்தில் நீங்கள் உட்கார போகிறீர்கள், நீங்கள் உட்கார்ந்து அதிகாரம் செய்ய போகிறீர்கள். அதை நாங்கள் குச்சி ஐசை வாயிலே வைத்துக் கொண்டு பார்த்து கொண்டே இருக்க வேண்டியதுதான் இல்லையா? அதனால் இது தவெக என்பது உண்மையிலேயே இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு இளைஞர் கூட்டம் வேறு யாருக்குமே வாய்க்காது. கண்மூடித்தனமான இளைஞர் கூட்டம். அந்த இளைஞர் கூட்டத்தை பக்குவப்படுத்த வேண்டும். ஆனால் ஒன்று சொல்கிறேன், இந்த கரூரை பொறுத்தவரையில்